இன்றைக்கி கண்டிப்பாக ஸ்வீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே பிளான் பண்ணி நைட்டே பச்சரிசியும் வெள்ளைத்தூளெல்லாம் மெஷர் பண்ணி வச்சுட்டு தாங்க தூங்கவே போயிருந்தேன். சாட்டர்டே சண்டே எப்போவுமே ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாம் சிங்கப்பூரில் லீவு தான். இருந்தாலும் நம்ம ஏன் காலையிலேயே எழுந்திரிச்சு சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டே. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த பூமியில் அவதரிச்ச நாள் அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் வந்துட்டு மார்னிங் ஸ்பெஷலாக பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஏழு மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் பண்ண போகிறேன்னு சொல்லி அதுக்கு தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நேற்றே வடமாவும் அரைச்சி வச்சுருந்தேன். மாவுலேயே வந்துட்டு இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி வச்சிருவேன். ஸோ அந்த பசங்க வந்துட்டு வாயில் தட்டுப்படாமல் கொஞ்சம் ஈஸியாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மனம் ஒரு குரங்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் இன்றைக்கி தான் ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ வரைக்குமே நான் வந்து சக்கரை பொங்கல் தான் பண்ண போகிறேன்னு சொல்லி பிளான் பண்ணினேன்னா திடீர்னு ஒரு அந்தர் பல்ட்டி போட்டு சாதத்தில் ஒரு கோடை போட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஹாஃப் ரைஸ் வந்துட்டு சக்கரை பொங்கலும் ஹாஃப் ரைஸில் வந்துட்டு வெண்பொங்கலுமா பிரிச்சுட்டேன். ஸோ இதுக்கு தனியாக தாளிப்பும் அதுக்கு தனியாக தாளிப்பும் போட்டு தனித்தனியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. வடைக்கு வந்து முதல் நாளே மாவெல்லாம் ஆட்டி வச்சோம்னா அது நீத்து போகாதா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு எதுவும் சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்காமல் ஃப்ரீசர்லேயும் வைக்காமல் அந்த சில்லர் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஸோ வடை பார்த்தீங்கன்னா எப்போவுமே சூப்பராக தான் வரும். எது எப்படியோ ஸ்வீட்டுன்னு தனியாக பண்ணாமல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயே ஸ்வீட்டை இன்க்ளூட் பண்ணிவிட்டு ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணியாச்சு. பசங்க எந்திரிச்சு வந்தோடனே எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருசாக கிஃப்ட்டு கொடுக்கறது வாங்குறது இதுலலாம் பெருசாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இவ்வளோ பெரிய பாக்ஸாக என்னவா இருக்கும் கெஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.